இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, நம்ம மகாதன யோக பயிற்சி என்ற தலைப்பில் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கும் நண்பர்களே, நம்ம எவ்வளோதான் ஜாதகமும் எவ்வளோதான் பரிகாரங்கள் எவ்வளோதான் சூழ்நிலைகள் அப்படிங்கிற மாதிரி தெரிந்திருந்தாலும் இந்த உடல் உழைப்பு மட்டும்தான் நம்மளுக்கு தெரிகின்றது, பிரெயின் ஒர்க் மட்டும்தான் தெரிந்தது. ஆழ்மனதை பயன்படுத்தி ஜெயிக்கக்கூடிய ரகசியங்கள் ஒரு சிலர் பேருக்கு மட்டும்தான் நினைக்க தெரிகின்றது என்பது அதை பாமர மக்களும் பெற வேண்டும். நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி உங்களுடைய சம்பளம் ஒன்றாந்தேதி வாங்குற சம்பளம் ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது, அது வீடு போய் சேர்றதுக்குள்ளே கரைஞ்சி போயிடுது. அதை தங்க கட்டியாக வைரக்கட்டியாக மாற்றக்கூடிய பெரும் ரகசியத்தை உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ளே கொண்டு போய் உங்களுடைய மூன்றாவது மனம் என்று சொல்லக்கூடிய ஆழ் மனதில் தான் நீங்கள் வீடு வாங்கணுமா, வீடு கட்டணுமா, நீங்கள் என்னென்ன விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை கற்பனை செய்து பார்த்து அதை ப்ராக்டிஸ் செய்து பார்த்து அதை கனவு கொண்டீர்கள் என்றால் அது நடக்கும் நண்பர்களே. அவை நம்முடைய யூடியூப் சேனல் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள், நம்முடைய நேரடி வகுப்பை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் எல்லோருக்கும் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை உருவாக்க வேண்டும். நம்முடைய ஜாதகத்தை நாம் எழுத வேண்டும். நம்முடைய ஆழ்மன சக்தியை பயன்படுத்தி உலகத்தில் எவ்வளோ அற்புதங்களை நிகழ்த்த முடியும். நம்முடைய ஆழ்மனம் இந்த உலகத்திற்குள் எவ்வளோ விஷயங்களை செய்ய தயாராகி கொண்டிருக்கின்றது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்ற பென்சிலினுக்கு மருந்து கண்டுபிடிக்கும் போது ஃப்ளெமிங் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபார்முலா வரவே இல்லை. இப்போ கொரோனாவுக்கு எப்படி மருந்து கண்டுபிடிச்சி அந்த ஃபார்முலா வரணும் வரணும்னு யோசித்து அதை அங்கீகரிக்கணும் இல்லையோ, அது மாதிரி க அந்த தடுப்பூசி மருந்து கண்டுபிடிக்கணும் போது அவருடைய கனவில் பென்சிலினுக்கு வந்து மருந்து கண்டுபிடிக்கும் போது என்ன ஆயிடுச்சு, பென்சிலின் மருந்து கண்டுபிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு வந்து தலையை வந்து வாழை கடிக்கிற மாதிரி கனவு வந்துச்சான். அப்போ அதை பார்த்தம்போது அந்த ஃபார்முலா ஆரம்பிக்கிறது எங்கேயோ அப்படியே வந்து முடிச்சாக்கா அந்த தடுப்பூசி மருந்துக்கு அதுக்கு அந்த ஃபார்முலா அப்படி எழுதினாக்கா அதுக்கு மருந்து கண்டு கண்டுபிடித்து விட்டாராம். அது போன்று மேடம் கியூரி ரேடியத்துக்கு மருந்து மருந்து கண்டுபிடிக்கும் போது அவங்க பாட்டுக்கு கனவுல வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அதை பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்களா, நைட்டு தூங்கிடுவாங்க, காலையில் எழுந்திரிச்சா தீர்வுகள் இருக்குமா. ஆழ்மனம் எந்திரிச்சு அதை எழுத வச்சிரு. இது மாதிரி பல மூலிகைகள், பல கண்டுபிடிப்புகள், பல அற்புதங்கள் நடக்கும். இதே போன்று உங்கள் வாழ்க்கையில் கடன் அடைக்க வேண்டும், ஒரு பத்து கோடி ரூபாய் பணம் சம்பாதிக்க வேண்டும், ஒரு கார் வாங்க வேண்டும், ஒரு வீடு வாங்க வேண்டும் போன்ற அற்புதமான விஷயங்களை நான் சொல்லக்கூடிய இருபத்தோரு நுட்பங்கள் மூலியமாக மூலியமாக உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் எழுதி வச்சு அதை எப்படி சப்கான்சியஸ் மைண்டில் ஏற்றுறது, அதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது. இப்போ வந்து ஒரு ஜிம்முக்கு போகிறீங்க, ஒரு சைக்கிளிங், ஒரு பெடல், ஒரு ஃபுல் அப் சிப் எல்லாம் பண்ணுறேன். அது மாதிரி ஒரு யோகா பண்ணிங்கன்னா ஒரு சூரிய நமஸ்காரம், சில ஆசனங்கள் பண்ணுற மாதிரி மனப்பயிற்சிகள்ங்கிறது இருபத்தோரு பயிற்சிகள் இருக்குது நண்பர்கள். சின்ன சின்ன பயிற்சிகள் உங்கள் வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தீர்கள் என்றால் நீங்களும் கோடீஸ்வரர்களாகலாம், நீங்களும் வெற்றியாளர்களாகலாம், நீங்களும் பிரம்மாண்டமான சாதனைகள் அடையலாம் நண்பர்களே. அதற்கான நேரடி வகுப்பு தான் வரும் ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய சென்னையில் நடத்துகின்ற நண்பர்களே. கீழ்கண்ட நம்பரை காண்டு நீங்களும் கடன் இல்லாத வாழ்க்கை, நீங்களும் வெற்றி பெறக்கூடிய வாழ்க்கை, நீங்களும் அழகான வீடு வாங்கக்கூடிய, அழகான கார் வாங்கக்கூடிய, அழகான படிப்பு படிக்கக்கூடிய, ஆழ்மனதை பயன்படுத்தி உங்களுடைய கனவுகளை நிஜமாக்கக்கூடிய கனவு காணுங்கள் வெற்றி நிச்சயம் என்ற அற்புதமான வகுப்பில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. வெற்றி மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நலமாக இருக்கட்டும். நம்முடைய யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்க அத்தனை நண்பர்களும் எல்லா வளமும் நலம் பெற்று பதினாறு வகையான செல்வங்களோடும் வாழ வேண்டும் என்பதை வேண்டிக் கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களை வாழ்த்துக்கள். வாழிய நலம்.